Sundar C sir பார்க்க போகும்போது நேர் ஆப்போசிட் அவர் வீடு. ஒருத்தர் யாருன்னே தெரிய வெளியேன்னு சொல்லுவார். நின்னதை பார்த்து சொல்லிட்டு இருக்காரு, தம்பி உள்ளே போப்பா, டிஃபன் சாப்பிட்டு போகணுவார். நானும் இட்லி சாப்பிட்ருக்கேன். விஜயகாந்த் சார் செவுத்துல சாஞ்சு நிற்கும் போது ஒருத்தர் கூட வந்து ஏன் இங்கே செவுத்துல சாஞ்சு நிற்கிறேன்னு கேட்டதே கிடையாது. அவர் இருந்திருந்தாருன்னா ஒரு நேரம் சங்கம் கட்டிட்டு நல்லா இருக்கும். நானும் சங்கத்தில் உறுப்பினராக இருக்கேன். இப்போ விஷால் சாருக்கு ஒன்று சொல்லிக்கிறேன், நடிகர் சங்கம் கட்டியதுக்கு விஜயகாந்த் சார் பேர் வச்சா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். என் புருஷ குழந்தை ரெண்டாவது சீன் எடுப்பாங்க, சிவாஜி கார்டன் எடுத்தாங்க. லிவிங்ஸ்டன் சார் வடிவேல் அண்ணனும் பஸ் ஸ்டாண்ட் நின்றுட்டு இருப்பாங்க. தேவனி மேடம் ஊர்லேருந்து வருவாங்க. பெருமையாக சொல்றதுக்காக வருங்கால அமெரிக்க ஜனாதிபதினு அப்பதான் அந்த சீன் கத்துவேன். கத்தும் போது தேவனி மேடம் கூப்பிடுவாங்க, என்ன என்ன சொன்னேன், வருங்கால அமெரிக்க யுவரான்னு சொல்லி என்னை அறைவாங்க. அறையும் போது அவங்க கண்ணாடி வலையில் போட்டிருந்தாங்க. அடிச்சு அறையில இந்த கலையில் பட்டு இங்கே கோடு வந்துருச்சு. நிறைய சீன் நடிச்சிருக்கேன். ஆனால் நிறைய சீன் இல்லாமலே ஆகியிருக்கேன். அலெக்ஸ் பாண்டியில நடித்தேன், வைரவால 4 சீனை பண்ண அதில் இல்லை, கத்தி சண்டையில் பண்ண அந்த சீன் இல்லை, அது மாதிரி நிறைய நடந்திருக்கு. சார் மாப்பிள்ளைன்னு ஒரு படம் ஷூட்டிங்காக பொள்ளாச்சி போயிருந்தோம். பாதுகாவல் அதிகாரி வந்தார். எப்பா நீங்களாம் நிற்கக்கூடாது, இங்கெல்லாம் வந்து முக்கியமானவங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லி என்னை துரத்தி விட்டார். அப்போ சுராஜ் என்ன திரும்பி பார்த்தாரு. நான் கவலைப்படம் தோளில் கை போட்டுட்டு அவர் முன்னாடியே 2 வாட்டி சுற்றிட்டு வந்தார். சுற்றிட்டு வந்துட்டு விட்டுட்டு போயிட்டார். அடுத்த 2-5 நிமிஷம் கழிச்சு அந்த பாதுகாப்பு அதிகாரி வந்தார். இப்போ தேசிங்க ராஜா 2 சைலி சார் படத்தில் நடிச்சிருக்கேன். சுராஜ் எனக்கு co associate director, assistant director Pandian, அவர் வந்து கிஃப்ட்னு ஒரு படம் இருக்கிறார். அதில் வந்து எனக்கு கான்ஸ்டபிளாக போட்டிருக்காங்க. பரதன் சார் பைரவலை பண்ணேன். அதோட அவர் வந்து இப்போ ஈகன்னு ஒரு படத்துக்கு ரைட்டர் எழுதுறாரு. நல்ல கேரக்டர் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அப்படியே சான்ஸ் தேடிக்கிட்டு சார் எப்படியாச்சும் சினிமா நடிச்சு இன்னைக்கு வரைக்கும் சொல்கிற ஒரு கார் வாங்கணும். உழைப்பில் நான் பைக் வாங்கியிருக்கேன். ஆனால் சினிமாவில் சம்பாதிச்சு கார் வாங்கணும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வரைக்கும் வாங்க முடியல.
aramnaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நாங்களும் ஹீரோ தான் வித் கிஷோரோட ஷோவில். இன்னைக்கு நம்ம ஷோடைய ஹீரோவாக இருக்கிறவர், இவரை பற்றி சொல்லணும்னா, பொதுவாக தமிழ் திரைப்படங்களில் வந்து ஒரு சில வசனங்கள் வந்து நம்ம என்றைக்குமே மறக்க முடியாத ஒரு வசனங்களாக இருக்கும். அந்த வசனங்கள் சொன்ன கதாபாத்திரமும் நம்மளால மறக்க முடியாதா இருக்கும். அதே மாதிரி இன்னைக்கு பொதுவாக யார் வந்து கட்சியோ இல்லை சினிமாலையோ வந்தாலுமே வந்து அடுத்த முதலமைச்சர், அடுத்த ஜனாதிபதி அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பெருமை போட்டுவாங்க. அந்த வகையில் இதுக்கெல்லாம் வந்து அந்த முன்னோடி அப்படின்னு சொன்னது, அந்த விதை போட்டது வந்து ஜெயக்குமார் அவர்கள் தான். ஸோ ஒரு திரைப்படத்தில் வருங்கால ஜனாதிபதி முருகேசன் வாழ்க அப்படிங்கிற ஒரு டைலாக் சொல்லி இன்னைக்கு கரண்ட்ல சோஷியல் மீடியாவில் வைரலாக இருக்க ஜெயக்குமார் அவர்கள் தான் இன்னைக்கு நம்மளுடைய ஷோவோட கெஸ்டாக இருக்காரு. அண்ணா வணக்கம்ண்ணே.
வணக்கம் சார்.
இப்போ வரக்கூடிய நாட்கள் அந்த நேர்காணலுக்கு அப்புறமா நிறைய கால் வந்துச்சு அப்படின்னு சொன்னீங்க சினிமா வட்டாரத்துலேருந்து.
ஆமாம் சார், வந்து
இப்போ பட வாய்ப்புகள் வந்துட்டு இருக்கானே உங்களுக்கு? என்னென்ன படங்கள் இப்போ பண்ணியிருக்கீங்க?
இப்போ தேசிங்க ராஜா 2 சைலி சார் படத்தில் நடிச்சிருக்கேன். அடுத்து வந்து இப்போ சுராஜ் அண்ணன் co associate director, assistant director Pandian, அவர் வந்து கிஃப்ட்னு ஒரு படம் இருக்கிறாரு. அதில் வந்து எனக்கு கான்ஸ்டபிளாக போட்டிருக்காங்க. இப்போ பரதன் சார் பைரவலை பண்ணேன். அதோட அவர் வந்து இப்போ ஈகன்னு ஒரு படத்துக்கு ரைட்டர் எழுதுறாரு. அதில் ஒரு படம் நல்ல கேரக்டர் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க சார்.
இப்போ இத்தனை வருஷம் நீங்கள் சினிமாவில் இருந்தீங்களவா, ஏதோ ஒரு உச்ச நட்சத்திரம் இல்லை பெரிய நட்சத்திரங்கள் கிட்ட இருந்து உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பாராட்டு அந்த மாதிரி ஏதாவது கிடைச்சிருக்கானே?
இவர் அர்ஜுனன்னு சொல்லியிருக்காரு. பாண்டியராஜன் டே நிறைய படத்தில் பார்க்குறேன்டா அப்படின்னு சொல்லுவார். ஆனால் அவர் பாண்டியராஜன் படத்துக்கு அதுக்கு முன்னாடி கபடி கபடி டபுள்ஸு மீனா மேடம், பிரபுதேவா சார் 2 பேரும் ஹீரோ ஹீரோயின் நடித்தாங்க. அதில் வந்து மீனா மேடம் வந்து இறந்துருவாங்க. நான் வந்து வெட்டியான். என்னை முத முத அறிமுகப்படுத்தினது பாண்டியராஜன் சார் தான். 92ல் நினைக்கிறேன், 92ல். அது மாதிரி அடித்து சொல்லுவார் பாண்டியராஜன் சார், ரொம்ப பாராட்டுவார். உன்னை அடிக்கடி நிறைய படத்தை பண்ணுறடா, நிறைய பண்ணு அப்படின்னு சொல்லுவார். இப்போ சுசீந்திரன் அண்ணன் சொன்னார். சுசீந்திரன் அண்ணன் மார்கழி திங்கள், பாரதி ராஜா சார் டைரக்ஷன், சுசீந்திரன் அண்ணன் ப்ரொடியூசர். ரொம்ப நாள் கழித்து அவர் வந்து எழில் சார்கிட்ட அசிஸ்டன்ட் டைரக்டர் இருந்தார். நான் வந்து டைரக்டருக்கு அசிஸ்டண்ட்டு. டைரக்டருக்கு கொடை பிடிக்கிறது, தண்ணி கொடுக்குறது என் வேலை அது. சுசீந்திரன் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர் இருந்தார். அப்போ சொல்லுவார், உனக்கு எதாவது நல்ல சான்ஸ் இருந்தால் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பார். அதே மாதிரி வெண்ணிலா கபடி குழுவும் படம் எடுத்தார். அப்போ வந்து என்னை கூப்பிட்டாரு. நான் போன 2 நாள் ரிஹர்சல்லாம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் நேரத்தில் என்னை அவாய்ட் பண்ணிட்டாங்க. ரொம்ப நாள் வருஷம் கழித்து இப்போ ஒரு போன வருஷம் தான் பார்த்தேன். அதே மாதிரி இருக்கார். அதே எப்போ அசிஸ்டன்ட் டைரக்டராக பார்த்தோன்னா அதே இது. ஒரு 2 தேசிய விருது, ஒரு தேசிய விருது வாங்கின டைரக்டர் மாதிரியே இல்லை, ரொம்ப சிம்பிள். எழில் சார்ட்ட அசிஸ்டன்ட் டைரக்டரை எப்படி பார்த்தனோ அதே மாதிரி தான் மார்கழி திங்கள்லையும் அந்த மாதிரி சுறுசுறுப்பாக வேலை பார்த்துட்டு அவருக்கு தம்பியாக நடித்தேன். ஒரு சீன் நடித்தேன் சார்.
இப்போ நீங்கள் சொல்லும் போது தான் இந்த மாதிரி நீங்கள் அந்த வாய்ப்பு தேடி போகிற நாட்களில் வந்து நிறைய நடிகர்களுக்கு ஏற்படுற ஒரு சூழல் தான். அதாவது சொல்லுவேன்னு சொல்லுவாங்க, நீ தாப்பா இந்த படத்தில் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம் சார்,
அதுக்கப்புறமா அதுலேருந்து ஃபோனும் வராது, எதுவும் வராதுலாம் கேள்விப்பட்டிருக்கோம். அந்த வகையில் உங்களுக்கு நடந்த ஒரு மிகப்பெரிய ஒரு துரோகம் தாண்டி ரொம்ப நம்பிக்கையாக இருந்திருப்பீங்க. பட் அது வந்து கிடைக்காம போயின்னு ஏதாவது படங்கள் இருக்காங்க
ஆமாம் சார். அது மாதிரி நடந்ததில்லை சார். ஆனால் நடிச்சிருக்கிறேன், நிறைய சீன் நடிச்சிருக்கேன். ஆனால் நிறைய சீன் இல்லாமலே ஆகியிருக்கேன்.
படத்தில்? அதாவது நடிச்சிருக்கீங்க, படத்தில் அந்த சீன் வராமல் இருந்திருக்கு.
ஆமாம், அலெக்ஸ் பாண்டியில் நடித்தேன், அதில் இல்லை. வைரவால 4 சீனை பண்ணேன், அதில் இல்லை. கத்தி சண்டையில் பண்ண அந்த சீன் இல்லை. அது மாதிரி நிறைய நடந்திருக்கு.
சரிண்ணா, இப்போ எப்படிண்ணா போயிட்டு இருக்கு வாழ்க்கை?
இப்போ அப்படியே சான்ஸ் தேடிக்கிட்டு சார், எப்படியாச்சும் சினிமா நடித்து இன்னைக்கு வரைக்கும் சொல்கிற ஒரு கார் வாங்கணும். உழைப்பில் நான் பைக் வாங்கியிருக்கேன். ஆனால் சினிமாவில் சம்பாதிச்சு கார் வாங்கணும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வரைக்கும் வாங்க முடியல. தொழில் பண்ணிகிட்டு இருக்கேன். இன்னும் சான்ஸ் தேடி நிறைய டைரக்டர் கேட்டுட்ருக்கேன். டைரக்டருங்க நான் முயற்சி பண்ணி நடிக்க கொஞ்சம் வாய்ப்பு கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும் சார்.
ஒரு சில நடிகர்கள்ல நீங்க வந்து ரொம்ப பர்சனலாவே அவங்க கூட கனெக்ட் ஆயிருப்பீங்க. இப்போ ஒரு சில நடிகர்கள் வந்து ரொம்ப அக்கறை எடுத்து நிறையா junior ஆர்டிஸ்ட் இந்த மாதிரி ஆர்டிஸ்ட்லாம் பேசுவாங்க.
ஆமாம் சார், ஆமாம் சார்,
ஸோ அந்த மாதிரி உங்களுடைய திரைப்பயணத்துல உங்களுக்கு ரொம்ப முக்கியமா மறக்க முடியாத நாட்களான மனிதர்கள், நடிகர்கள் யாராவது இருக்காங்களா?
இருக்காங்க சார். மாப்பிள்ளைன்னு ஒரு படம் ஷூட்டிங்காக பொள்ளாச்சி போயிருந்தோம். மானிட்டர் வந்து சுரேஜ் அண்ணன், மனுஷக்கரெல்லாம் மேடம் எல்லாம் உட்காந்து பார்த்துட்டு இருக்கும்போது நானும் நின்று பார்த்துட்டு இருந்தேன். ஒரு எங்கேருந்து ஒருத்தர் பாதுகாவல் அதிகாரி வந்தார். எப்பா நீங்களாம் நிற்கக்கூடாது, இங்கெல்லாம் வந்து முக்கியமானவங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லி என்னை துரத்தி விட்டார். அப்போ சுரேஜ் என்ன திரும்பி பார்த்தாரு. நான் ஏன்னா எனக்கு வந்து அந்த தம்பி மாதிரி நினச்சிப்பார். கொஞ்ச நேரத்தில் ஒரு 2 நிமிஷத்தில் என்னடா அவன் என்ன அவர் என்ன சொன்னாரா, ஆமாம் சத்தம் போட்டாங்க, கவலைப்பட தோளில் கை போட்டுட்டு அவர் முன்னாடியே 2 வாட்டி சுற்றிட்டு வந்தார். சுற்றிட்டு வந்துட்டு விட்டுட்டு போயிட்டார். அடுத்த 5 நிமிஷம் கழிச்சு அந்த பாதுகாப்பு அதிகாரி வந்தார். என்னங்க சுரேஷ் சார் ரொம்ப பழக்கம். ஆமாம் நான் அவர் எனக்கு அண்ணன், சாரிங்க நான் ஏதோ சொல்லிட்டு தெரியாமல் சொல்லிட்டேன் அப்படின்னு. அப்புறம் அது தெரியாது அவர்கிட்ட நான் நடிக்க போகிறேன்னு தெரியாது. அப்புறம் 2 நாள் கழித்து நான் அந்த ஜேபி பேலஸ் போவாங்க சார் எல்லாரும்.
ஆமா,
அந்த ஜேபி பேலஸில் வேலைக்காரன் நான் தான்.
தனுஷ் சார் வந்து கூப்பிடாரு, வெள்ளச்சாமி வெள்ளச்சாமி கூப்பிடும்போது ஓடியாருவேன். அந்த கேரக்டர் நான் பண்ணேன். மறுநாள் வந்து மனுஷ மேடத்துக்கு களி வைக்கிற மாதிரி ஒரு சீனு, க்ளோஸ்அப்பில் களி வைக்கணும். டைரக்டர் சொல்லிட்டாரு. சொன்னோன்னே அதே பாதுகாப்பு அதிகாரி கிட்ட வந்தார். தம்பி மேடம் வந்து ரொம்ப கொஞ்சம் கரெக்டாக இருப்பாங்க, அதனால் நீங்கள் வந்து கிட்ட நடிக்கிறீங்க, எதனாச்சும் ஸ்மோக் பண்ணுவீங்களா, இல்லை சிகரெட் அடிப்பீங்களா கிடையாது. எனக்கு என்னன்னு தெரில, எதுக்கு தெரில. இல்லை சார் நான் அது மாதிரிலாம் குடிக்க மாட்டேன், அந்த மாதிரி பழக்கம்லாம் இல்லைண்ணே. அப்படிங்களா, சரி இல்லை நீங்கள் நடிக்க போகிறீங்க, மேடமுக்கு நாங்கள் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கணும், அவங்களுக்கு அந்த பழக்கம் ஸ்மெல்லாம் பிடிக்காது. இல்லை சார் நான் எனக்கு அந்த பழக்கம்லாம் இல்லைன்னொன்னே அப்போ சுராஜன் சொன்னேன், இல்லை நம்ம தம்பி தான், அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த சீன் பண்ணோம். அதுக்கப்புறம் களி வைக்கும் போது அவங்க கேட்பாங்க, இங்கே சிக்கன் நூடுல்ஸ் எல்லாம் கிடையாதுன்னும் போது நான் சொல்லுவேன், இந்த கிராமத்தில் அதெல்லாம் கிடையாதும்மா, களியை தவிர வேறு எதுவும் கிடையாது. அந்த டைலாக் நான் சொல்லுவேன் சார். அது
சூப்பர்ண்ணே. அன்னைக்கு அது நோட்ஸ் பண்ணலைன்னா பரவாயில்லண்ணே, இதுக்கு பின்னாடி சம்பவங்கள் நடந்திருக்குல்லவா?
ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் சார்.
கேப்டன் விஜயகாந்த் சார் அவருடைய படங்கள்ல நீங்க ஒர்க் பண்ணியிருக்கீங்க. அது ரொம்பவே எங்களுக்கு கேட்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஸோ அந்த அனுபவங்கள் எப்படிண்ணே? பேசியிருக்காரு அவங்க கிட்ட நேரடியில்?
அது தெய்வம் பேசுகிற மாதிரி சார், ரொம்ப பேசியிருக்காரு, நல்ல மனசு. எங்கள் ஆசான் shooting sir, RK Kalaimani direction. எல்லாரும் அதே பொள்ளாச்சி ஷூட்டிங்கு அங்கே போயிட்டோம். போனோடனே break time, lunch time break எல்லாம் விட்டோன்னே சாரோட கேப்டனோட அசிஸ்டண்ட்டு சாப்பிட போயிட்டாங்க. இவர் வந்து ரொம்ப சிம்பிளாக இருப்பார் சார். எங்கே கிடைச்சாலும் ஒரு திண்ணையோ ஒரு டேபிளோ அது மேலே உட்காந்துருவார். ஒரு பெரிய அரச மரம், அங்கே தான் ஒரு சீன் எடுத்தாங்க. எல்லாம் கூட்டெல்லாம் கலைஞ்சிச்சு. அந்த பொதுமக்கள் ஜனங்க மட்டும் கேப்டனை பார்க்கறதுக்காக கூடி நின்றுருந்தாங்க. அப்போ நானும் பக்கத்தில் நின்றுருந்தேன். அந்த மேலே ஏறி உக்காந்துக்கிட்டு திரும்பி திரும்பி பார்த்தா யாரும் அசிஸ்டன்ட் இல்லை. தம்பி என்ன வாப்பா இங்கே வாப்பான்னு கூப்பிட்டேன். நான் போனேன். எல்லா ஜனங்களை கூப்பிட்டு வாப்பா கிட்ட. சரிங்க சார்னு சொல்லி நான் கிட்ட போய், அம்மா அண்ணன் கூப்பிட்றாங்க, கேப்டன் சார் கூப்பிட்றாங்க, வாங்க வாங்கன்னு சொன்னால் எல்லாரும் வந்தாங்க. அப்போ பேசுவார், இங்கே தண்ணி வசதி இருக்குதா, விவசாயம் நல்லா நடக்குதா, மின்சாரம்லாம் நல்லா வருதான்னு கேட்பார். அப்போ நான் யோசிப்பேன், எதுக்கு இதெல்லாம் கேட்குறேன், இவர் நடிகர், எதுக்கு இது அரசியல்வாதி தானே கேட்கணும், இவர் எதுக்கு கேட்குறான்னு ஒரு குழப்பமாகவும் இருக்கும். எதுக்கு கேட்க அதுக்கப்புறம் தான் தெரியும் இவர் ஒரு அரசியலில் வந்து இவர் பொது ஜனக்கு நல்லது செய்வார், இவ்வளோ தூரம் முன்னுக்கு வந்து 4 பேருக்கு நல்லது பண்ணியிருக்கான்னு இப்போ தான் சார் நான் தெரியுது எனக்கு. ஆனால் என்கிட்ட அவர்கிட்ட பேசினது ரொம்ப சந்தோஷம். இப்போ நினச்சி பார்க்கும்போது கூட ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கூட கலைமணி சாருக்கு ஃபோன் போட்டு ரொம்ப சந்தோஷண்ணே, அண்ணன் இது கேப்டன் கூட நடிக்க வச்சதுக்கு ரொம்ப சந்தோஷம்னு சொல்லி அவருக்கு நன்றி சொன்னேன்.
விஜயகாந்த் சாரை பொறுத்த வரைக்குமே அந்த அன்னதானம் வழங்கறதுல வந்து அவர் ஒரு கர்ணன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
ஆமாம் சார்,
ஸோ நீங்க அவர் அந்த மாதிரி ஏதாச்சும் சந்தர்ப்பங்கள் அமைஞ்சிருக்கானே அந்த மாதிரி?
அமைஞ்சிருக்கு சார். அதான் சார் சுந்தர்சி சார் பார்க்க போகும்போது நேர் ஆப்போசிட் அவர் வீடு. அவர் வீடு இருக்கும், பக்கத்தில் ஒரு சின்ன காலி இடம் இருக்கும். அப்பவுமே காலியாக தான் இருக்கும். அப்போ வந்து ஒருத்தர் யாருன்னே தெரிய வெளியேன்னு சொல்லுவார். நின்னதை பார்த்து சொல்லிட்டு இருக்காரு, தம்பி உள்ளே போப்பா டிஃபன் சாப்பிட்டு போகணுவார். உள்ளே போனால் தூக்கில் இருக்கும். நானும் இட்லி சாப்பிட்ருக்காங்க. சாப்பிட்டுட்டு மறுபடியும் வந்து அதே இடத்துல செவுத்துல சாஞ்சு நிற்பேன். ஆனால் விஜயகாந்த் சார் செவுத்துல சாஞ்சு நிற்கும் போது ஒருத்தர் கூட வந்து ஏன் இங்கே செவுத்துல சாஞ்சு நிற்கிறேன்னு கேட்டதே கிடையாது. அதுக்கப்புறம் தான் தெரியும், இதுவும் விஜயகாந்த் சார் இடம் தான் அப்படின்னு தெரியும். வீடு தெரியும், வீட்டுக்கு பக்கத்துல காலி இடம் இருக்கும். அந்த செவுத்துல சாஞ்சி ரொம்ப நேரம் நின்றுட்டு இருப்பேன். நிற்பேன், உக்காருவேன், உள்ளே போவேன், வெளியே வருவேன். அதெல்லாம் ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க.
இன்னைக்கு சார் நம்ம கூட இல்லை.
ஆமாம் சார், ரொம்ப வருத்தமாக இருக்குது.
ஸோ அவர் இல்லாத இந்த ஒரு இழப்பு அப்படிங்கிறது வந்து ஒரு சக நடிகனாவும் கலைஞனாவும் கூட நீங்கள் பணியாற்றிருக்கீங்க. உங்களுக்கு எப்படி இருக்கு இப்போ அந்த இது அவர் இல்லாத இந்த ஒரு நாட்கள்?
அவர் இருந்திருந்தாருன்னா இந்நேரம் சங்கம் கட்டிட்டு நல்லா இருக்கும். நானும் சங்கத்தில் உறுப்பினர் தான் இருக்கேன். இல்லாத இன்னும் கஷ்டமாக தான் இருக்குது. அவர் இறந்ததுக்கு ஓடி போய் வேனில் ஏறி பார்த்துட்டேன். அது வரைக்கும் அவர் பார்த்தது ஒரு கடவுளை பார்த்த மாதிரி ரொம்ப சந்தோஷம். அவர் இருந்திருந்தாருன்னா இந்த நேரம் சங்கம் கட்டிட்டு நல்லா இருக்கும். இப்போ விஷால் சாருக்கு ஒன்று சொல்லிக்கிறேன், அந்த நடிகர் சங்கம் கட்டியதுக்கு விஜயகாந்த் சார் பேர் வச்சா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
ஆனால் இந்த மாதிரி மறக்கக்கூடியாத அனுபவங்கள் எவ்வளவோ இருந்தாலுமே ஒரு நடிகருக்கு வந்து கண்டிப்பாக அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல வந்து மெயினாக அந்த ஸ்டண்ட் சீனு இல்லை அடிக்கிற வர மாதிரி சீன் எல்லாத்துலேயுமே வந்து சந்தர்ப்ப சூழ்நிலைகள்னால உண்மையாகவும் அந்த மாதிரி நடந்திருக்க சூழ்நிலை வந்திருக்கும்.
ஆமாம் சார்.
அந்த வகையில் உங்களுக்கு அந்த மாதிரி எதுவும் ஆயிருக்காங்க?
என் புருஷ குழந்தை மாதிரிலே ஆயிருக்கு சார். என் புருஷ குழந்தை மாதிரிலே ரெண்டாவது சீன் எடுப்பாங்க. சிவாஜி கார்டன் எடுத்தாங்க, பூந்தமல்லியில் இருக்க சிவாஜி கார்டனில். லிவிங்ஸ்டன் சார் வடிவேல் அண்ணனும் பஸ் ஸ்டாண்ட் நின்றுட்டு இருப்பாங்க, நாங்களும் நின்றுட்டு இருப்போம். தேவனி மேடம் ஊர்லேருந்து வருவாங்க. அப்போ நான் பெருமையாக சொல்கிறதுக்காக வருங்கால அமெரிக்க ஜனாதிபதினு அப்போ தான் அந்த சீன் கத்துவேன். கத்தும் போது தேவானி மேடம் கூப்பிடுவாங்க என்ன, என்ன சொன்னேன், வருங்கால அமெரிக்க இவரான்னு சொல்லி என்னை அறைவாங்க. அறையும் போது அவங்க கண்ணாடி வலையில் போட்டிருந்தாங்க. அடித்த அறையில் இந்த கலையில் பட்டு இங்கே கோடு வந்துடுச்சு. விழுந்தோடனே அவங்களுக்கு தெரியுது நான் அடிச்சிட்டேன்னு. உடனே ஈஸ்வராஜ் சார் அந்த அந்த பையனை கூப்பிடுங்க, தம்பியை கூப்பிடுங்க, எதுக்கு மேடம் எதுக்கு மேடம், இல்லை நான் உண்மையாகவே அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு அந்த சீன் நடிக்கிறதுக்கு. சிரிச்சுக்கிட்டே தான் அறிவாங்க. அந்த வளையல் பட்டு அடிச்சிட்டேன் நான், கூப்பிடுங்க, இல்லை இல்லை அவன் நம்ம தம்பி தான் ஒன்றும் சொல்ல மாட்டான்னு சொன்னோன்னே அந்த லைட்டாக கோடு வந்தது. என்கிட்டே சாரி கேட்டாங்க. சாரிப்பா, இல்லைங்க இல்லைங்க பரவாயில்லைங்க அப்படின்னு. இதை மறக்கவே முடியாது சார்.
பரவாயில்ல, 25 வருஷத்துக்கு முன்னாடி நீங்க சொன்ன ஒரு வசனம் வந்து இன்னைக்கு வரைக்குமே சமூக வலைதளங்கள் வந்து ஒரு பேசு பொருளாக அமைச்சிட்டு இருக்கும் போது அந்த ஒரு தீரா காதல் சினிமா மேல இருக்கிறதுனால கண்டிப்பா இந்த நேர்காணல் மூலமாச்சும் பல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும்.
ஆமாம் சார்.
அண்ட் நீங்க உங்களுடைய குடும்ப வாழ்வாதாரத்தையும் கண்டிப்பா மேல் மேல் எடுத்துட்டு போவீங்கன்னு நினைக்கிறீங்க.
சரிங்க சார்,
ஸோ நேரம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிண்ணே.
நன்றி சார்.
அண்ட் என்னுடைய எங்க டீம் சார்பாக ஒரு மிகப்பெரிய வாழ்த்துக்கள்.
ரொம்ப thanks sir.
உங்களோட கண்டிப்பா அடுத்தடுத்த ஸ்டேஜ் நீங்க போவீங்க.
Thanks sir.
ரொம்ப நன்றிண்ணே.
நன்றி சார். Thanks.